தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் வந்துட்டாலும் வீட்லேயே செய்யக்கூடிய எப்போதுமே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோ நான் தெரிஞ்சுக்க போகிறோம். வெயிலில் முகம் கருத்துட்டு அப்படின்னா கவலையே தேவையில்லை. லைட்டான டீ டிகாஷனோட ஒரு டீஸ்பூன் முல்தானி மட்டி பவுடரை கலந்துட்டு முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. காசு ரொம்ப செலவு பண்ணி டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கெல்லாம் பெருசாக எதுவும் வாங்க தேவை இருக்காது. சில பேருக்கு பருக்கள் வந்து மறைஞ்சிருந்தாலும் அந்த தழும்புகள் மறையாம நீண்ட நாட்களுக்கு இருக்கும் இல்லையா? அவங்க என்ன பண்ணலாம்னா சந்தனத்தூள், ஜாதிக்காய் இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்துக்கணும். இல்ல சந்தன கட்டையா இருக்குது, ஜாதிக்காயா இருக்கு அப்படின்னா தண்ணியில ஊற வச்சு உரசிக்கலாம். இப்படி இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு முகப்பருக்கள் வந்து போன இடங்கள்லையும் இல்ல லேசா பருக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லயுமே வைக்கலாம். இதை ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகப்பரு மறையிறதோட மட்டும் இல்லாம அந்த தழும்புகளும் சேர்ந்து மறையும். சில பேர் நல்ல க்ளோயிங்காக இருப்பாங்க, ஆனால் முகச்சுருக்கங்கள் அப்படிங்கிறது விசிபிளாக தெரிஞ்சிரும் இல்லையா? அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மாதுளம்பழ தோலை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அது கூட ஒரு சில துளி கடுகு எண்ணெயை சேர்த்து குழைச்சு முகத்தில் அப்ளை பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு குளிர்ந்த நீரால முகத்தை கழுவிடலாம். இதனால இந்த வாய் சுத்தி இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்கள்னு எல்லாமே மறையும். பார்க்கறதுக்கு ரொம்ப யங்காவும் தெரிவிங்க. தலைமுடி நல்ல ஹெல்தியா ஆரோக்கியமா வளர்றதுக்கு ஆப்பிள் சாறு உதவுன்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. ஆப்பிள் பழச்சாறு, வெந்தய பொடி, சீயக்காய் பொடி இந்த மூணையும் வெந்நீர்ல கலந்துட்டு தலைக்கு தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு குளிச்சிங்கன்னா தலைமுடியோட பிசுபிசுப்பும் போகும். தலைமுடி நல்ல உறுதியா ஆரோக்கியமா வளர்றதுக்கும் இது கண்டிப்பா உதவும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன சந்தன பொடி ஆகட்டும், ஜாதிக்காய் பொடி ஆகட்டும், மாதுளம்பழ தோலில் பண்ண பவுடர் ஆகட்டும், வெந்தய பொடி, சீயக்காய் பொடின்னு எல்லா ப்ராடக்டோட லிங்கையுமே இந்த வீடியோவில் நான் டேக் பண்ணுறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் பெட்டரான ஆப்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்தந்த ப்ராடக்டோட லிங்கை டேரெக்டாக உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன்.